Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பராக ஸ்கூலுக்கு கொடுத்து வர்ற மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் மஷ்ரூம் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஆஃப் கேரட்டு இந்த மாதிரி நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பீன்ஸு, வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மஷ்ரூம் ஒரு பேக்கெட் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியை ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அரிசி வேக வைக்கும்போது அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆயில் ஊற்றி வேக வச்சிங்கன்னா, ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் ஊற்றி வேக வச்சிங்கன்னா உதிரி உதிரியாக கிடைக்கும் ரைஸு. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முட்டை நான் இதில் உடச்சி ஊற்றி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக தட்டினா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் க்யூ க்யூ க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம மஷ்ரூமை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சாதம் முக்கால்வாசி வெந்தால் போதும். கையில் எடுத்து உடச்சி பார்க்கும்போது உடஞ்சா போதும். முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அதை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. உடனே அதை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அப்போ உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும் ஃப்ரைட் ரைஸு, கடையில் கிடைக்கிற மாதிரியே. இப்போ மஷ்ரூமை இதில் போட்டு நல்லா இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நெய் எதில் வேணால் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய்யில் தான் ஃப்ரை பண்ணுறேன். மஷ்ரூம் நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்த உடனே இதை நம்ம கேரட் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை சேர்க்க வேண்டாம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற ரைஸை இதோட போட்டு கிளறுனா சிம்பிளாக சூப்பராக ஒரு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் தயார். நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கிட்ஸுக்கும் இது ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸாகவும் இருக்கும். ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you friends, bye.